ஆ ஓகே.
ஹைதராபாத் நகரில் உசேன் சாகர் ஏரிக்கரையில் இருக்கின்றேன். நமக்கு சென்னையிலே மிகப்பெரிய வங்காள விரிகுடா கடல் இருக்கிறது. அதுபோல ஒவ்வொரு ஊருக்கும் ஆற்றங்கரைகளில் தான் பெரிய பெரிய நகரங்கள் அமைந்திருக்கின்றன உலகத்தில். அது தவிர இந்த ஹைதராபாத்துக்கு ஆறு இல்லை. ஆறு இருக்கிற என்று தெரியவில்லை. ஆனால் மிகப்பெரிய உசேன் சாகர் ஏரி இருக்கின்றது. இந்த ஏரிக்கரையில் சென்னையிலே கடற்கரையில் சிலைகள் அமைத்திருப்பது போல சிலைகள் அமைத்திருக்கின்றார்கள். மக்களுக்கு பொழுதுபோக்குவதற்கு படகு உலா எல்லாம் இருக்கின்றது. நடுவே ஒரு தேசிய கொடி இருக்கிறது. இந்த பக்கம் வந்து என் டி ராமராவ் காலத்தில் ஒரு புத்தர் சிலை நிறுவினார்கள். இதை 20 ஆண்டுகளுக்கு முன்பே நான் இந்த ஏரிக்கரையில் வந்து அந்த புத்தர் சிலை இருக்கிற இதெல்லாம் சேர்த்து படம் பிடித்திருக்கிறேன். இதற்கு அருகிலே தான் அம்பேத்கர் சிலை. ஒரு கிலோமீட்டர் எதுக்கு இன்னும் ஒரு கிலோமீட்டர் அருகில் சட்டமன்ற கட்டிடம். எனவே இந்த ஹைதராபாத்தில் பார்க்க வேண்டிய ஒரு இடம் இந்த உசேன் சாகர் ஏரி. கடல் போல நல்ல பிரம்மாண்டமாக இருக்கிறது. இதுதான் புத்தர் சிலை. அது புத்தர் சிலை. நம்ம சென்னை கடற்கரை காமராஜர் சாலை போல இந்த சாலை. இந்த ரோடு பேர் என்ன? இல்லை, அது நேரே உள்ளே தெரிவது, அந்த மரத்து கூடால் தெரிவது தான் புதிய சட்டமன்ற கட்டிடம். அம்பேத்கர் சிலை வந்து அந்த பக்கம் இருக்கு.
Tank Bund road.
ஆ?
Tank Bund road.